தொடர்ச்சியான பாலஸ்தீன ஆதரவு உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தனிநாட்டு கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கக்கூடிய அன்டோனியோ குட்ரஸ் அதோடு சேர்த்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, இரண்டு நாடுகளுக்குமான தலைநகரமாக ஜெருசலம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இதுதான் குட்ரஸை ஏன், யார், எப்படி, எதற்காக இப்படி பேச வைத்தார்கள் என்கிற சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறது. ஐநாவே இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு சாதகமாக நிற்கிற நிலையில் பொதுச் செயலாளர் திடீரென்று பேசியிருக்கக்கூடிய பேச்சு இரண்டு நாடுகள் என்கிற சித்தாந்தத்திற்கு முட்டுக்கட்டையான ஒரு பேச்சாக இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டா, ஜெருசலம் என்பது பாலஸ்தீனத்தின் தலைநகரம் என்கிற கோரிக்கையை ஹமாஸ் உள்ளிட்ட பாலஸ்தீன மக்கள் முன்வைக்கிறார்கள். இதே நேரத்தில் ஜெருசலம் இஸ்ரேலுடைய தலைநகரம் என்று இஸ்ரேல் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் ஐநாவுடைய தீர்மான பிரகாரம் ஜெருசலம் என்பது சர்வதேச நாடுகளுடைய கண்காணிப்பில் இருக்க வேண்டியது என்பதுதான் ஐநாவினுடைய தீர்மானமாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் இரண்டு நாடுகளுக்கும் பொதுவான ஒரு தலைநகரம் என்று உலகத்துல அப்படி ஒரு தலைநகரமே கிடையாது, அப்படி செய்யவும் முடியாது. இந்த மாதிரியான ஒரு மொக்கத்தனமான கருத்தை சொல்வதனூடாக ஏது முட்டுக்கட்டை போட போகிறாரா என்கிற சந்தேகம் வலுத்திருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஐநாவினுடைய பொது சபையினுடைய தீர்மானம் பாதுகாப்பு சபைக்கு போக இருக்கிறது. அப்படி போகிற நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்க முடியும் என்கிற நிலையில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், நமக்கு தெரியும், இந்த மாதம் அதாவது மே மாதத்திற்குள் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்று ஸ்பெயின் அறிவித்திருக்கிறது. ஸ்பெயின் இப்படி அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் நேற்றைய தினம் ஸ்பெயின்ல ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றது. இஸ்ரேலுடைய எந்த விதமான ஆயுதம் தாங்கி கப்பல்களும் எங்களுடைய துறைமுகத்தில் நிறுத்தப்படக்கூடாது என்பதை திட்ட தெளிவாக மிக துல்லியமாக ஸ்பெயின் அறிவித்திருந்த நேரத்தில் இன்றைக்கு ஸ்வீடன் மிக தெளிவான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்வீடனுடைய தலைநகரத்தில் தொடர்ந்து பல மாதங்களாக பாலஸ்தீன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக என்கிற நிலையில் ஸ்வீடன் தலைநகரத்தினுடைய மேயர் இன்றைக்கு உள்ளூர்வாசிகளுக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வதற்கு நீங்கள் செலவு செய்யாதீர்கள், எனவே இஸ்ரேலிய பொருட்களையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுடைய பொருட்களையும் புறக்கணியுங்கள், அதுதான் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கிற தண்டனையாக இருக்கும். நீங்கள் அவர்களுடைய பொருட்களை வாங்குகிற ஒவ்வொரு கணமும் பாலஸ்தீனத்தில் ஒருவர் இறப்பதற்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை மிக தெளிவாக ஸ்வீடனுடைய தலைநகரத்தினுடைய மேயர் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளை அல் ஜசீரா அழகாக செய்தியாக்கி இருக்கிறார்கள். நம்ம ஒன்றை புரிஞ்சுக்கிறோம், நம்ம பாலஸ்தீன மக்களுக்காக என்ன செய்ய முடியும் என்பதை பொறுத்தவரையில பிரார்த்தனை செய்ய முடியும். அதே நேரத்தில் ஜனநாயக ரீதியாக அவர்களுக்காக நாம் குரல் எழுப்ப முடியும். இதை தவிர்த்து எந்த வழிமுறைகளையும் நாம் கையாள முடியாது. எனவே ஜனநாயகத்திற்குள் இருக்கக்கூடிய ஒன்றுதான் அந்த மக்களுக்காக சர்வதேச நாடுகள் முழுவதும் இஸ்ரேலுடைய ப்ராடக்டுகள் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. உதாரணமாக ஸ்டார்பக்ஸ் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்திருக்கிறது. சுமார் 12 பில்லியன் US டாலர்களை ஸ்டார்பக்ஸ் சந்தித்திருக்கிறது. பல அரபு நாடுகள்ல இஸ்ரேலுடைய தயாரிப்புகள் பலவும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மெக்டொனால்ட் அவர்களுடைய பல துணை நிறுவனங்களை இழுத்து மூடிக்கொண்டு வருகிறார்கள். பிஸ்ஸா ஹட்டுக்கு அதே நிலை உண்டாகி இருக்கிறது. KFCக்கு அதே நிலை உண்டாகி இருக்கிறது. எனவே இந்த நிறுவனங்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படுவதற்கான ஒரே அச்சாணி கொம்பாக இருப்பது பாலஸ்தீன ஆதரவு. அப்பாவிகளை கொல்வதற்கு எங்கள் பணத்தை நாங்கள் செலவழிக்க மாட்டோம் என்பதில் மனிதநேயம் மிக்க மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள்.